1921 மெட்ராஸ் வீதியில் ஒரு சவப்பெட்டி போய்கிட்டு இருக்கு. பின்னாடி வெறும் 14 பேர் தான் நடந்து போகிறாங்க. பார்க்குறவங்கெல்லாம் நினைக்கிறாங்க, பாவம் யாரோ அனாதையாக இருக்கும்னு. ஆனால் அந்த பெட்டிக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருந்தவர் யாருன்னு அன்னைக்கு இருந்த அந்த ஜனங்களுக்கு தெரியலை.
பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தையே தம் பேனா முனையில நடுங்க வச்ச ஒரு சிங்கம் அதுக்குள்ள இருக்குன்னு யாருக்கும் புரியல. எல்லாரும் நினைச்ச மாதிரி யானை மிதிச்சு சாகல அவரு.
யானை அவரை தூக்கி வீசினது என்னமோ உண்மைதான். ஆனால் அந்த காயத்திலிருந்து அவர் முழுசாக குணமாயிட்டாரு. அப்போ அவரை கொன்னது எது? சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அந்த கொடுமையான வறுமை தான் அந்த மனுஷனை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்னுச்சு.
அவர் வேற யாரும் இல்லை, மகாகவி பாரதியார் தான்.
அன்னைக்கு அவரை கொண்டாட ஆள் இல்லை. ஆனால் இன்னைக்கு அவர் பேரை சொல்லித்தான் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
பாரதியார், VOC, காமராஜர்ல ஆரம்பிச்சு இப்போ Vijayakanth வரைக்கும் நல்லவங்களை உயிரோடு இருக்கும்போது மதிக்காதது நம்ம தமிழனோட சாபக்கேடு.
இது உண்மைன்னா கமெண்ட்ல வாழ்க பாரதி இல்லைன்னா ட்ரூ அப்படின்னு டைப் பண்ணுங்க.